திரு சிந்தனை செல்வன் அவர்களும் வந்திருக்காங்க. திரு சிந்தனை செல்வன், இன்றைய கடிதத்தை பற்றி நீங்க உங்க புரிதல் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். திரு thirumavalavan ஒரு நீண்ட கடிதம் எழுதியிருக்கிறாரு, சில விளக்கங்களை சொல்றாரு, அவரே சில கேள்விகளை எழுப்பி என்னெல்லாம் விமர்சனங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத பட்டியலிட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குங்கிறார். என்ன அப்படி சூழ்ச்சின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பொதுவா வந்து ஒருத்தர் வந்து ஒரு அழுக்கு உடைகளோட வராரு அப்படின்போது அவர் வந்து நல்ல உடைகளை விரும்பாதவர் அப்படின்னு இந்த சமூகம் புரிஞ்சுக்குது. ஆனா அது உண்மை இல்லை. நல்ல உடைகள் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கடிதத்துடைய ரொம்ப சாரமா இருக்கு. இது வந்து இந்த கடிதத்தை வந்து மேலோட்டமா பார்க்கும்போது நடப்பரசியலை பேசுது. ஆனா அந்த கடிதத்தினுடைய உள்ளார ஒட்டுமொத்தமா ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய பிரச்சனை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் இந்த கடிதம் வந்து ரொம்ப ஆழமா சொல்லுதுன்னு நான் சொல்ல விரும்புறேன். இதுல தலைவர் திருமாவுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் விளிம்பு நிலை மக்கள் எப்பொழுதுமே எல்லாராலும் கேள்விக்குட்படுத்தப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள்.
ஓகே,
நான் தொடர்ந்து சொல்வது போல ஒரு குடும்ப அமைப்புல ஒரு பெண் தன்னுடைய கற்பை தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்கிற நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுவதை போல எங்களை போன்ற விளிம்பு நிலை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகள் வந்து இந்த சமூகத்துக்கு நிறைய பதில்களை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நாம வந்து நம்மை நம்பி இருக்கிற தொண்டர்கள், தலைவர்களுடைய புரிதலே தொண்டர்களுக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது. திமுகவாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, முன்னணி தலைவர்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. குழப்பக்கூடிய, திட்டமிட்டு குழப்பக்கூடிய முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது அதுல நாம வந்து அந்த சூழலை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆக சிறந்த தெளிவுரையாகத்தான்.
இல்ல குழப்புவது யாருங்கிற கேள்விதான் பிரியன் உள்ளிட்டவர்கள் வைக்கிறாங்க. உள்ளிருந்து தானே அந்த குழப்ப குரல் இருக்கு, அதுல ஒரு முடிவெடுக்க முடியல அப்படின்னா நீங்க வெளியில இருக்கிறவங்களை சொல்றதுல நியாயம் இருக்கா, ஊடகங்களை சொல்றதுல நியாயம் இருக்கான்னு திரு பிரியன் கேட்கிறார்.
இல்ல, உள்ளிருந்து குழப்பம் வருகிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பேசுவோம். இந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு கண்ணு காது மூக்கு வச்சு இந்த விஷயங்கள் பெரிதுபடுத்தப்படுகிறதா இல்லையா அப்படிங்கிறதான் நாம விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இயல்பாக இந்த விஷயங்கள் வந்து வேறு விதமான திசை வழியில நகர்த்தி கொண்டு போவதற்கு வாய்ப்பா அமையுது. ரொம்ப தெளிவா இருக்கிறது. யாரு குழப்பத்தை விரிவிக்கிறாங்க? இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரையில வெறுப்பரசியலை விதைக்கக்கூடிய, ஒரு பன்மைத்தன்மை சிதைக்கக்கூடிய, அரசமைப்பு சாசனத்தையே சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சில சக்திகள் வந்து ஒரு பெரிய அளவில் தொடர்ந்து நிற்கிறாங்க. தமிழ்நாட்டிலே வந்து தொடர்ந்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடிய முயற்சிகள் நடக்கிறத பார்க்கிறோம். அவர்களுக்கு தடையாக அல்லது அரணா, மக்களுக்கு அரணாக இருக்கிறது வந்து திராவிட அரசியல், திராவிட சித்தாந்தம் அல்லது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் போன்றவர்கள் முன் நிறுத்திய அந்த கருத்தில். ஆகவே அரசியல் ரீதியா இல்ல, அரசியல் ரீதியா அவங்க திமுகவை எதிர்த்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிர்வாகத்தில் இருக்க கோளாறுகள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இடைவெளிகளை பத்தி விமர்சனம் பண்ணா பரவாயில்ல. ஆனா அவங்க அந்த நிலையிலிருந்து விமர்சிக்கவில்லை, மாறாக கொள்கை நிலையிலிருந்து அவங்க வந்து திமுகவை அல்லது திராவிட அரசியலை விமர்சிக்கக்கூடியவர்கள். விமர்சனம் மாத்திரமல்ல, அவதூறுகளை பரப்பக்கூடியவர்கள், அவதூறுகளை மாத்திரமல்ல வேறு விதமான இட்டுக்கட்டுக்கக்கூடிய கதைகளை உருவாக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்யறாங்க. இவைகளுக்கு பின்னாடி பாஜக, ஆர் எஸ் எஸ் அப்படிப்பட்ட சித்தாந்த சித்தாந்தங்களுடைய பின்னணியில இருக்கக்கூடியவர்களும் அதனால இன்ஃபுளுயன்ஸா இருக்கக்கூடிய ஊடகங்களும் தான் இதுக்கு பின்னாடி இருக்கிறதுங்கிறது ரொம்ப வெளிப்படையான உண்மை. அதுல ஒன்றும் ரொம்ப யோசிச்சு நாங்க தயக்கம்லாம் எங்களுக்கு இல்லை.
இல்லை சார், உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மன்னராட்சி நடைபெறுகிறதுங்கிறாரு. அப்ப ஏதாவது கேள்வி எழுப்புனா சங்கின்னு சொல்லிடுறாங்க அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க சொல்லக்கூடிய விமர்சனங்களுக்கான பதில் அவர் மேடையில சொல்ற மாதிரி ஆயிடுது இல்ல அது? அப்ப அந்த ஒரு குழப்பம் வந்துடுது இல்ல?
இல்ல இல்ல அதாவது நீங்க வாரிசு அரசியல் அப்படிங்கிறது வாரிசு பண்பாடாக இந்த மண்ணுல பிறப்பின் அடிப்படையில் தான் இவர் இந்த கோயிலுக்குள்ள போக முடியும், பிறப்பின் அடிப்படையில தான் இவர் இந்த தொழிலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு காலம் ஒரு சமூகத்துல ஒரு நிலைநிறுத்தப்பட்ட ஒண்ணா இருக்கு. அங்க யாரும் வந்து ஒரு பூசாரியை வந்து டெமோக்ராட்டிக்கா ஜனநாயகபூர்வமா வாக்களிச்சு தீர்மானிக்கிறதுல தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட சாதியில இருக்கணுங்கிறத யாரும் வந்து ஜனநாயகபூர்வமா தேர்ந்தெடுக்கிறது இல்லை. ஆனா ஒரு கட்சியில அவங்க ஜனநாயகபூர்வமா தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் பத்தி நாம விமர்சிப்பது முறையானதில்லை.
ஓகே
அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத ரொம்ப கூர்மையாக கவனிச்ச பிறகுதான் நாம் ஒரு கருத்து சொல்ல முடியும்.
ஓகே நிச்சயமா அதுல மாற்றம் இல்லை.
எங்களை பொறுத்து
நான் வந்து கடிதத்துக்கே வர்றேன். நீங்க இப்ப நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வை முழுமையா பார்க்காமல் புரிந்து கொள்ளாமல் ஒரு கருத்து சொல்ல முடியாது, நான் புரிஞ்சுக்கிறேன். கடிதத்துல திரு thirumavalavan அவர்கள் குறிப்பிடுறாரு, இவர்களில் யாரும் விகடன் பதிப்பகம் ஏன் ஏற்கனவே இசைவளித்த திருமாவளவனை விட்டுவிட்டு நிகழ்ச்சியை நடத்திட முடிவெடுத்தது என்கிற கேள்வியை எழுப்பவில்லை. விஜய் போதும் திருமா தேவையில்லை என்கிற முடிவை விகடனால் எப்படி எடுக்க முடிந்தது, அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று எவரும் அலசவில்லை. இந்த கேள்விகளை வைக்கிறப்ப அந்த கடிதத்தினுடைய தொடக்கமே aadhav arjuna அவர்களின் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்னும் தேர்தல் உத்திகளை வைக்கும் தன்னார்வ அமைப்பும் இதனை இணை வெளியீட்டு நிறுவனமாகும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அப்ப அவருக்கு இந்த கேள்வி இருக்கணும்ல, முதன்மை கேள்வி அங்கதானே இருக்க முடியும்.
ஆமா
நாம வந்து நீங்க இது விகடன் நிறுவனத்துக்கு கேள்வி கேட்குறீங்க, ரைட்டு, நியாயமானது. ஆனால் இணைந்து நடத்தக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனம் அப்படின்னு அவரே குறிப்பிடுறாரு. அவர் தான் அங்க போய் இந்த இந்த முடிவுகள் எடுக்கிறார். அப்ப அவர் சொல்லணும் இல்ல, அவருக்கு தலைவர் முக்கியமா அல்லது நடிகர் விஜய் முக்கியமாங்கிற முடிவை அவர் எடுத்திருக்கணும் இல்லையா? அப்ப அது கேள்விக்குள்ளாக்கப்படணும் தானே.
இல்ல அதாவது இந்த இந்த புத்தகம் தயாரிப்பு நிலையில் இருந்து இந்த புத்தகம் நூலாக்கமாக உருவாக்கப்படுகிற போது நண்பர் இளவல் ஆதவ் அர்ஜுன் வந்து எங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அல்ல. அப்ப அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவனராக தான், அதனுடைய இயக்குநராக தான் அவர் இருந்தார். அது அந்த அடிப்படையில் தான் தலைவர் திருமாகிட்டையும் ஒரு கட்டுரை பெறப்பட்டிருக்கிறது. தலைவர் திருமாவுடைய கட்டுரை தான் முதல் கட்டுரையாக இந்த நூல்ல வந்து பதிவாயிருக்கு. அதனாலதான் வந்து அதுல வந்து அந்த நிலையிலிருந்து அவர் பண்ணார். இந்த நிகழ்ச்சியும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற அந்த அமைப்பின் சார்பில் தான் வந்து ஜூனியர் விகடன் குழுமத்தோட இணைந்து அவங்க வந்து இந்த விஷயங்களை செய்யறாங்க. இதுல மிக மிக முக்கியமா விகடன் குழுமத்தார் தான் இதுல வந்து தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அந்த கேள்வி பொருந்தும்ன்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அது ஆதவ் அர்ஜுன் தான் விளக்கணும். முதல்ல அழைக்கப்பட்டது தலைவர் thirumavalavan.
சார்? இல்ல, அடிப்படையான கேள்வி என்னன்னா சார், இதுல நான் வந்து திரு thirumavalavan அவர்களுடைய உணர்வுகளை மதிக்கிறேன். அவருடைய வருத்தத்தை அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கான எதிர்கேள்விகளா இதை வைக்கிறார். ஏன் யாரும் இதை பற்றி கேள்வி கேட்கல? ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்களே, அப்ப திருமா வேண்டாம் விஜய் வேணும்னு முடிவெடுக்கக்கூடியவங்களை நீங்க ஏன் கேள்வி கேட்கலங்கிறாரு. விஜய் வருத்தப்பட்டக்கூடாது, ஆனா thirumavalavan வருத்தப்பட்டா பட்டுக்கிட்டோன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்காங்களே, இதை ஏன் கேள்வி கேட்கலங்கிறார். ரொம்ப அழுத்தமான கேள்விகள், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த கேள்வியை ஆதவ் அர்ஜுனாவும் சேர்ந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது அங்கிருந்து தானே தொடங்கணும். அப்ப அந்த இடம் ஒரு கிளாரிட்டி இல்லை. அதுதான் பிரியன் கேள்வி எழுப்புறார். நம்ம வந்து நீங்க இப்ப சமூக ஊடகங்கள்ல கேள்வி எழுப்பக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த கேள்வி பொருந்தும், நான் மறுக்கவே இல்லை. திரு thirumavalavan அவர் அவருக்கு அம்பேத்கர் மீது இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அல்லது அம்பேத்கரத்தை தொடர்ச்சியா அவருடைய வாழ்நாள் முழுக்க அவர் பயணப்படக்கூடியவர், அதனால யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப அந்த இடத்தில் அவரை விடுத்து இன்னொருவரை வைக்கிறதுக்கு அந்த மேடையில் துணை பொதுச்செயலாளர் இன்னைக்கு இருக்கிற பொறுப்பு, கடந்த காலம் வேற அப்படிங்கும்போது அந்த கேள்வி வரத்தானே செய்யும்.
இல்ல, நிச்சயமாக இந்த கேள்வி வரும். ஆனால் விடு எங்களை பொறுத்தவரை, கட்சியை பொறுத்தவரை, கட்சியினுடைய தலைமையை பொறுத்தவரையில ஒவ்வொருவருக்கும் தரப்பட்டிருக்கக்கூடிய வரையறுக்கப்பட்ட சுதந்திரத்தின் அடிப்படையில வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற நிறுவனத்தை நடத்துகிற அந்த நிறுவனம் சார்ந்து சுதந்திரமாக சுயாதீனமாக சில நிகழ்ச்சிகளை நடத்துகிற உரிமை நண்பர் ஆதவ் அர்ஜுனுக்கு உண்டு. ஆனா இந்த நிகழ்ச்சியில இது வந்து வேறு விதமான குரல்கள் வருமானால்
இல்ல, நம்ம இப்படி இப்படி கேட்கிறேனே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் விட்டுருவோம், வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுன் யார் வேணும்ன்ற பிரையாரிட்டியில் அவர் வந்து திரு thirumavalavan அவர்களை வச்சிருக்கணும்ல. இந்த கேள்வி thirumavalavan அவர்கள் எழுப்புறார், முனைவர் thirumavalavan அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி, அந்த கேள்வி அவருக்கும் பொருந்தும் தானே?
ஒருவேளை
வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்புக்கு நான் சொல்றேன், துணை பொதுச்செயலாளர் விட்டுருவோம்.
மிக நிச்சயமாக அவருக்கும் அது பொருந்தும் தான். ஆனா எந்த சூழ்நிலையில Aadhav Arjun அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்தாருன்னு தெரியல.
ஓகே.
அது அவர்கிட்ட விளக்கம் கேட்டுதான் நம்ம வந்து தெளிவே பெறணும்.
மற்றபடி உங்களுக்கு எதை பார்க்குறீங்க? சூழ்ச்சின்னு எதை சொல்றீங்க, எது சிக்கல்ங்கிறீங்க, எதனா எதனால அது இப்போ கூட்டணியை உடைக்கிறதுக்கான முயற்சி? நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, எல்லா நேரத்திலையும் நாங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் சரியா இருக்கோம்னு சொல்ல வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுறது நிச்சயமா தவறு. அதை பலமுறை அவர் சொல்லிட்டாரு, எனக்கு இதில் எந்த கிளாரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டார். ஆனாலும் மீண்டும் மீண்டும் அந்த கேள்விகள் எழுப்பப்படுறது அரசியல் களத்தில் இயல்பு. எல்லாருக்கும் அந்த கேள்விகள் வருது, விமர்சனங்கள் வருது. அதை கடந்து அந்த இன்னைக்கான இந்த சூழ்ச்சி இதெல்லாம் யார் செய்கிறாங்கன்றீங்க? பிஜேபி தான் செய்தா? அப்ப நீங்க சொல்றது, ஏன்னா உங்க உரையில நான் சொ நீங்க தொடக்கத்தில் சொன்னதுனால கேட்கிறேன், அது மட்டும் தான் இருக்குதா இல்லை வேறு யாருடைய நீங்க மீன் பண்றீங்க அப்ப?
இல்ல, அதாவது பிஜேபி அப்படிங்கிறது ஒரு மையமான ஒரு ஒரு இன்ஃபுளுயன்ஸ், ஒரு பொதுவான கருத்துக்களை வந்து ஒரு மையமான தாக்கத்தை செலுத்துது.
சரி, ஓகே ஓகே, சரி, ம்,
அதை தாண்டி இன்னைக்கு அண்மை காலமா ஒரு திராவிட அரசியலின் மீது, திராவிட கட்சிகளின் மீது இல்ல, திராவிட அரசியலின் மீதே வெறுப்பை விதை விதை ஒரு ஒரு வலுவான ஒரு உரையாடல் சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து முன்னெடுக்கப்படுது.
ஓகே, ம் ம், சரி,
இதை வந்து நம்ம அலட்சியமா கடந்து போயிட முடியாது.
ஓகே,
இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்கு.
ம்,
அவர்கள் வந்து நிச்சயமா இன்னைக்கு வந்து ஒரு கருத்தியல் ரீதியான யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே, ஆ, இல்லை, நான் இப்படி ஒரு கேள்வி முன்வைக்கிறேன்.
இதை புரிந்து கொண்டிருக்கிறோம். அதை புரிந்து கொண்டிருக்கிற அடிப்படையில் தான் அவர் திருமாலை சொல்லியிருக்கிறார்.
அப்ப அந்த கருத்தியல் ரீதியான யுத்தத்தை நடத்தக்கூடியவர்களோடு விஜய் அந்த மேடையை பகிர்ந்திருக்கிறாருன்னு பாக்குறீங்களா? அப்ப
இல்ல, யார் வந்தாலும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறாங்க.
இல்ல, அப்படியா கூட வச்சுங்க.
யாராவது வந்து இந்த மாதிரி புதிய வரவுகள் வந்தா
அப்ப திரு விஜய் அவர்கள் பயன்படுத்த முயற்சிக்கிறார்கள்ங்கிறீங்களா?
நிச்சயமா விஜயை இன்னைக்கு திராவிட அரசியலுக்கு எதிராக நிறுத்த முடியுமா அப்படின்னு அவங்க வந்து முயற்சி முயற்சி செய்யலாம் முயற்சி செய்யறாங்க அப்படின்னு தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.